மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால 5000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி 15 lakh gold voucher வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு நம்ம ஸ்டாண்டு பாக்குற மாதிரி ஒல்லியா இப்படி இருக்கக்கூடிய பொண்ணு இப்படி நல்லா உப்பி போய் உடம்பு ஃபுல்லா உப்பி போய் எடுக்கிறாங்க. ஆனா அதுல என்ன ஒரு பெரிய கேள்விக்குறினா, அது கிணத்துல இருந்து எடுத்தாங்கல்ல, அந்த கிணத்துலயே ஒரு வாளி போற அளவுக்கு தான் தண்ணி இருக்கு. பட் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஊரை சார்ந்து ஒரு பையனோட பேர் வந்து அதுல அடிப்படுது, யாரோ மணிகண்டன் அப்படின்னு ஒரு பையனோட பேர் அடிப்படுது.
மணிகண்டன்
இவங்க கிட்ட இவங்களோட கேஸ்ட் சம்பந்தமா பார்த்தா வெறும் மினிமலைஸ்டு பீப்புள் தான் அங்க இருக்கிறதுனால இவங்களால எதுவுமே பேச்சு கூட எடுத்து கூட வைக்க முடியல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எடுத்து வைக்கிறாங்க.
பாடி ரொம்ப டீகம்போஸ் ஆயிருக்கு அப்படிங்கும்போது
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டான்னு தெரியல, அவங்களா ஒரு இது வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்களானே தெரியல எனக்கு. அந்த பொண்ணுக்கு அங்க இருந்து இந்த இடத்துல ஏதோ ஒரு ஓட்ட மாதிரி இருக்கு. அது என்ன, நீ அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு பெண்ணுக்கு மட்டும் ஒரு நியாயம், இந்த பெண்ணுக்கு ஒரு நியாயம் இல்லை. அண்ணா யூனிவர்சிட்டி பெண்ணாவது உனக்கு வந்து வெளியில சொல்லி கம்ப்ளைண்ட் கொள்றதுக்கு முடிஞ்சிருச்சு, இந்த பொண்ணுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியல.
இப்ப இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்காக பேசுற விஜய் அவர்கள் கருக்காக்குறிச்சி சௌமியாக்காக விஜய் பேசுவாரான்னு கேட்கிறேன்.
பேசணும்னு சொல்றேன். தற்கொலை பண்ணிருக்குன்றது எதை வச்சு சொல்றீங்க? லெட்டர் ஏதாவது எழுதி வச்சிருக்கா?
கிடையாது.
அப்புறம் வேலை பார்க்குற இடத்துலயோ இல்ல படிக்கிற இடத்துலயோ ஏதாவது தப்பு நடந்துட்டு இருக்கா? அப்ப இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு தானே தற்கொலைக்குன்னு ஒரு ரீசன் இருக்குல்ல. சும்மாவே ஒருத்தவங்க நான் சும்மா இருக்கேன், தலைமுடி வாரிக்கிட்டு வீட்டுல உட்காந்துருக்கேன் இருக்க மாதிரியா தற்கொலை பண்ணி, உலகத்துல எல்லாருமே சமம்னு பாக்குறோம், பிறப்பால் அனைவரும் சமம்னு நம்ம பார்க்கக்கூடிய ஊர்ல பாதிப்படைஞ்சா யாரா இருந்தாலும் பாதிப்படைஞ்சா இவன் பெரியவனா, இவன் பணக்காரனா, இவன் இந்த ஜாதிக்காரனா, இவன் பெரிய ஆளா அப்படிலாம் யாரையும் பார்க்காதீங்க. இது வந்து ஆனா உண்மையிலேயே இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருங்களையும் கிராமங்களையும் மறைக்கப்பட்ட உண்மைகள் நிறைய இருக்கு. இப்ப இந்த இது வந்து கிங்ஸ்ல இருந்து போய் நம்ம பேசி அவங்கள வந்து இன்டர்வியூ எடுத்து வெளியில கொண்டு வந்து ஒரே முதல் மீடியா, ஒரே நியூஸை ஒரு நாளைக்கு ஓராயிரம் வாட்டி போட்ட எந்த மீடியாவும் ஒரே ஒரு இடத்துல நடந்த ஒரு முக்கியமான நியூஸை வெளில சொல்ல முடியல.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் திரு ஹரிகிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த ஒரு மாணவிக்கு நடந்த அந்த பாலியல் அபியூஸ் தான் இன்னைக்கு பெருசா பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒட்டுமொத்த தலைவர்களும் எதிர்க்கட்சி தலைவர்களும் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல சத்தம் இல்லாம ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுக்கா கருக்காக்குறிச்சின்னு ஒரு கிராமத்துல ஒரு நர்சிங் படிக்கிற 3ஆம் ஆண்டு மாணவிக்கு வந்து ஒரு அபியூஸ் நடந்திருக்கு. ஆனா அது இன்னைக்கு தற்கொலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியாவே இருந்தாலும் அல்லது இந்த கற்காக்குறிச்சி ஊராவே இருக்கட்டும், இல்ல பேரே தெரியாத கிராமமா இருக்கட்டும், அவங்கள யாரோ ஒரு இன்ஃப்ளூயன்சிங் பர்சன் பெருசா பேசலைன்னா அவங்களுக்கு ஒன்று நடந்ததுன்றதே இந்த உலகம் தெரிஞ்சுக்காது.
தெரியாது.
இதுதான் வந்து நிதர்சனமான வாழ்க்கை. இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில இந்த பொண்ணோட கேஸை பேசுற நாம இதே இடத்துல அண்ணா யூனிவர்சிட்டியில எத்தனையோ பெண்களுக்கு இந்த துயரங்கள் ஏற்பட்டிருக்கு.
கண்டிப்பா
எத்தனையோ பேர் இதை மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை எடுக்க முடியாம மாட்டிட்டும் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கடந்து தான் வந்திருக்காங்க. இதுல கிராமங்கள்லாம் சொன்னீங்கன்னா நீங்க வந்து இதுவே கிடையாது. இங்கே சிட்டியாவது பார்த்தீங்கன்னா எங்கே சுத்தினாலும் ஏதாவது ஒரு வகையில நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணிட முடியும். ஆனால் கிராமங்கள் அப்படி கிடையவே கிடையாது. அதுவும் புதுக்கோட்டை மாதிரியான ஒரு மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கரமங்குடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் அந்த கஜால இருந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன். அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரெண்டு வகையில ஒரு விஷயங்கள் இருக்கும். ஒன்று காதல் சார்ந்திருக்கும், அல்லது ஜாதி சார்ந்திருக்கும், அல்லது வந்து எனக்குன்னு ஒரு ஒரு இது இருக்கும், நம்ம தான் அந்த விஷயத்தை வந்து நம்ம விட்டு கொடுக்க கூடாது, நமக்கு எதுவும் தப்பா வரக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு விஷயமும் இருக்கிறதுல நிறைய பேர் பாதிக்கப்படுறதும் இருக்கு.
வரட்டு கௌரவம்
ஸோ அதுல இந்த பொண்ணு பொதுவாக பார்த்தீங்கன்னா காலேஜ் படிச்சுட்டு இருக்க, நர்சிங் படிச்சுட்டு இருக்க ஒரு பொண்ணு. கிறிஸ்மஸ் அன்னைக்கு நம்ம எல்லாருமே அன்னைக்கு ஒரு பெரிய ஒரு வெளிச்சம் கிடைக்கும்னு நான் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல, இந்த பண்ணிட்டு இருக்க நேரத்துல அப்பா அம்மாவோட சந்தோஷமா பேசிக்கிட்டு சாயங்காலம் 7 மணி வரைக்கும் பேசிட்டு இருந்த பொண்ணு 7:20க்கு ஃபோன் அட்டன் பண்ணல.
ஒட்டுமொத்த உலகமும் நல்லா பெருசா கொண்டாடக்கூடியது.
வீட்டில தான் இருக்கு, ஃபோன் அட்டன் பண்ணல. அப்பா அம்மாவும் 8 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டு பாக்குறாங்க, அந்த பொண்ணு இல்லை. சரி பக்கத்துல எங்கேயாவது போயிருக்கும்னு தேடுறாங்க, தேடி தேடி எல்லா இடத்துலயும் பாக்குறாங்க, இல்ல. ஃப்ரெண்ட்ஸுக்கு கூப்பிடுறாங்க, காணோம். எல்லா இடத்தையும் பாக்குறாங்க. அன்னைக்கு நைட்டு ஆயிடுச்சு, நைட்டு ஃபுல்லா வரவே இல்லை. அவங்களும் சரி ஓகே ஏதோ பக்கத்துல ஃப்ரெண்டு வீட்லயே எங்கேயோ இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில இருந்து தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க, பொண்ணு கிடைக்கல. 27ஆம் தேதி மத்தியானம் 2 மணிக்கு, 25ஆம் தேதி சாயங்காலம் அப்பாவோட அம்மாவோட 7 மணிக்கு பேசிட்டு இருந்த பொண்ணு 8 மணிக்கு அப்புறமா தொடர்பு இல்லாம போனது. அதாவது 7:30 மணில இருந்து 8 மணிக்கு தொடர்பு இல்லாம போனது. 27ஆம் தேதி, அதாவது அடுத்த நாளைக்கும் அதுக்கு அடுத்த நாள் காலையில யாரோ ஒருத்தரால கண்டுபிடிக்கப்பட்டு அங்க இருக்காங்கன்றது தெரிஞ்சு அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து அந்த பொண்ணை மீட்டெடுக்க போகும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு நம்ம ஸ்டாண்டு பாக்குற மாதிரி ஒல்லியா இப்படி இருக்கக்கூடிய பொண்ணு இப்படி நல்லா உப்பி போய் உடம்பு ஃபுல்லா உப்பி போய் எடுக்கிறாங்க. ஆனா அதுல என்ன ஒரு பெரிய கேள்விக்குறினா, அது கிணத்துல இருந்து எடுத்தாங்கல்ல, அந்த கிணத்துலயே ஒரு வாளி போற அளவுக்கு தான் தண்ணி இருக்குமா. அதோட தண்ணியோட டெப்த்தே மேக்சிமம் 4-5 அடி தான் இருக்குமா.
ஆமா,
சுத்தி ஓப்பனா இருக்கு. அந்த கிணறோட போட்டோ வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், அப்படியே சுத்தி ஓப்பனா இருக்கு. எங்க பட்டாலுமே அப்படியே அடிதான் படும் டைரக்டா. அந்த அதுவும் அந்த சென்டர்ல இருக்கு. எப்படின்னா யூஸ்வலி ஒரு கிணறு இப்படி ஸ்ட்ரைட்டா போகுதுன்னா இந்த கிணறு இந்த ஸ்ட்ரைட்ல வருது, அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸ் போய் இங்க இடத்துல ஒரு ரவுண்ட் வருது. இந்த ரவுண்டுக்குள்ள அந்த பொண்ணு எடுத்திருக்காங்க.
சின்ன ஒரு குழிக்குள்ள தான் தண்ணி இருக்கு.
குழிக்குள்ள நீ எங்கேருந்து குதிச்சா கூட குழிக்குள்ள குதிக்க முடியாது. நீங்க ஸ்போர்ட்ஸ் பிளேயர் இல்ல, கரெக்டா குழியை பார்த்து டேவ் பண்ணி பண்ற அளவுக்குலாம் கிடையாது.
ஆமா,
எங்க பட்டாலும் அடி எங்கேயாவது ஒரு இடத்துல பட்டு சைட்ல தான் விழுமே தவிர குழிக்குள்ள இருந்து எடுத்திருக்காங்க. குழிக்குள்ள இருந்து எடுத்த பொண்ணு வெறும் உடல் உப்பி போயிருந்தா பரவாயில்ல, முகத்துல இருந்து இந்த பக்கம் ஃபுல்லா ரத்தம். 2 நாள் தண்ணில இருந்து வெளியில வந்தா ரத்த காயத்தை பார்க்கவே முடியாது.
கண்டிப்பா.
அது எல்லாம் அந்த இடத்துல இதுவாயிடும்.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அதான் சொல்றேன், பாடி ரொம்ப டீகம்போஸ் ஆயிருக்கு அப்படிங்கும்போது
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டானு தெரியல. அவங்களா ஒரு இது வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்களானே தெரியல. எனக்கு தெரிஞ்சு வந்து டேரக்டா ஒரு லெட்டர் கொடுத்த மாதிரி தான் இருந்ததே தவிர பெருசா வேற எதுவுமே கிடையாது. அந்த பொண்ணுக்கு அங்க இருந்து இந்த இடத்துல ஏதோ ஒரு ஓட்டை மாதிரி இருக்கு, அதே ஒரு ரத்தம் வரக்கூடிய ஒரு ஓட்டை மாதிரி இருக்கு. இந்த இடங்கள்லாம் வந்து ஒரு ரத்த காயங்கள் இருக்கு. இது வந்து ஒண்ணு முன்னாடியே அந்த பொண்ணை வந்து மர்டர் பண்ணிட்டு, மர்டர் பண்ண பொண்ணை மர்டர் பண்ணது தெரியக்கூடாதுன்றதுக்காக இப்போ கிணத்துல இருந்து தள்ளனா எப்படி அடிபடுமோ அந்த அடிபடுறதை காட்டணுன்றதுக்காகவே ஒரு செட்டப்பை கிரியேட் பண்ணி அதுக்கப்புறமா அந்த கிணத்துல தூக்கி போட்டாங்களோ, அதுவும் ஸ்ட்ரெயிட்டா தூக்கி போட்டிருக்க வழி இல்லை, எடுத்துட்டு வந்து இறக்கி தான் போட்டுட்டு போயிருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் அந்த இது பார்க்கப்படுது. இதற்கு நாம பேசாம இருக்கிறது தான் காரணம்னு நினைக்கிறேன். வெறும் அண்ணா யூனிவர்சிட்டியை மட்டும் பேசிட்டு எந்த பெண்ணா இருந்தாலும் பெண்ணா பெண்ணு தானே, அது என்ன நீ அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு பெண்ணுக்கு மட்டும் ஒரு நியாயம், இந்த பெண்ணுக்கு ஒரு நியாயம் இல்லை. அண்ணா யூனிவர்சிட்டி பெண்ணாவது உனக்கு வந்து வெளியில சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுறதுக்கு முடிஞ்சிருச்சு, இந்த பொண்ணுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியல. அப்ப இங்கதான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய மர்ம முடிச்சுகள் இன்னும் அதிகமா இருக்கு. இந்த மாதிரி எத்தனை பெண்கள் ஒவ்வொரு நாளும் நம்ம காவு வாங்கிட்டே இருக்க போறோம்னு தெரியல.
இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு தற்கொலை தான் பண்ணி ஈஸியா அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லயும் வந்திருக்கு. தற்கொலை பண்ணா கூட இப்ப 25ஆம் தேதி நைட்டு காணாம போறாங்க, 26 தேடுறாங்க. திரும்ப அதே கிணத்துல வந்து இதை காவல்துறை தரப்பு இல்லை அக்கம் பக்கத்துல ஒரு கிணத்துல தேடுங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் தேடி பார்த்தோன்னா எங்கேயும் காணா
சரி, தற்கொலை பண்ணியிருக்குன்றது எதை வச்சு சொல்றீங்க? லெட்டர் எதாவது எழுதி வச்சிருக்கா?
கிடையாது.
அப்புறம் தற்கொலைனாலே அதானே, மிஸ்ஸிங் வேற தற்கொலை வேற.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அதானே சொல்லுது.
ஒருத்தவங்க சூசைட் பண்ணிக்க போறாங்கன்னா எல்லாரும் வீட்டுல இருக்கக்கூடிய இடத்துல ஒரு இடத்துல சூசைட் பண்றாங்கன்னா அது சூசைடுன்னு சொல்லலாம். அதை தாண்டி எந்த ஒரு லெட்டரும் எழுதி வைக்கல, எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை, எதுவுமே சொல்லாம ஒருத்தவங்க இறந்து கிடக்குறாங்கன்னா எப்படி நீங்க தற்கொலைன்னு எடுத்துக்க முடியும்?
இல்ல கிணத்துல கூச்சி செத்து போயிருக்கு, தற்கொலை பண்ணிக்கிச்சு.
யார் பார்த்தா? யார் பார்த்தா? ஒரு விஷயத்த தற்கொலையோ ஒரு கொலையோ தற்கொலையோ அது எப்படி இன்னொருத்தர் முடிவு பண்ண முடியும்னு நான் கேட்கிறேன். முதல்ல அந்த பொண்ணு வந்து செக்ஷுவலா துன்புறுத்தப்பட்டிருக்கான்றது தெரியுமா? அந்த பொண்ணுக்கு என்ன நடந்திருக்கு? இப்படி இந்த அடியை நம்ம பார்க்கும்போது தெரியுது, அந்த போட்டோவை பார்க்கும்போது தெரியுது. நம்ம இந்த உடம்புல வந்து உள்காயங்களோ வெளிக்காயங்களோ இல்லைன்னு போஸ்ட்மார்ட்டம்ல மென்ஷன் ஆயிருக்கும். அப்ப என்ன இன்ஃபுளுயன்சிங் அங்க நடந்திருக்கு?
இப்ப உள்காயம் வெளிக்காயம் இல்லைன்னா எப்படி ரத்தம் வரும்?
ரத்தம் வரும். அதான் சொல்றேன், உள்காயம் வெளிக்காயமே இல்லைன்னா
இல்ல அதுலயே பாருங்களேன், இந்த பாடி டீகம்போஸ் ஆயிருன்னு சொன்னா ரத்தம் எப்படி அப்படியே ட்ரையா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா இருக்க மாதிரி இருக்கு ரத்தம்.
தண்ணிக்குள்ள ஊறி போய் ஒரு விஷயத்தை நீங்க எடுக்கும்போது அந்த இடத்துல வந்து டீகம்போஸ் ஆகி ஒரு நாளைக்கு முன்னாடியே அடிபட்டிருக்கு. நீங்க விழும்போது தானே சார் அடிபடும்.
ஆமா,
எக்ஸாம்பிளா வச்சுப்போம், 25ஆம் தேதி சாயங்காலமே அந்த பொண்ணு வந்து தற்கொலையே பண்ணிக்கிச்சு சார். மேல வந்து குதிச்சு சார். எல்லாரும் சொல்ற மாதிரி அது கல்லு மண்ணெல்லாம் இடிச்சு அப்படியே உருண்டு போய் அந்த தண்ணியில விழுந்துச்சு சார். இப்படியே வச்சுக்கலாம். இத்தனைக்கும் அது கிணறு பிளாட்டா தான் இருக்கு. நம்மளாம் சொல்ற மாதிரி அது சர்வலா இருந்து உருண்டு போய் விழுந்துச்சுன்னு வச்சுக்கலாம். அடிபட்டு உருண்டு போய் விழுந்துச்சா 25ஆம் தேதி நைட்ல இருந்து 27ஆம் தேதி வரைக்கும் ரெண்டு பகலை தாண்டிருச்சு அப்படின்னா இந்த ரெண்டு பகல் பார்த்த ஒரு உடம்பு வந்து எப்படி அந்த ரத்தத்தோட அப்படியே இருக்குமா? அந்த ரத்தம் வந்து ஊறி போகாம உறைஞ்சு போகாம அப்படியே இருக்குமா? அப்ப ஏதோ முன்னாடியே நடக்கப்பட்டு அதற்கப்புறமா ஏதோ ஒரு இடத்துல இருந்து பண்றதுக்காக ஒரு ரத்தத்தையோ வர வைக்கிறதுக்காக ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ண மாதிரி தான் ஒரு விஷயத்தை யோசிக்க முடியுது. நம்ம வந்து தற்கொலைன்னு ஓகே, தற்கொலையாகவே இருந்துட்டு போட்டோம். ஏன் தற்கொலை பண்ணுச்சு? ஏன் கண்டுபிடிச்சா என்ன? தற்கொலை இருந்ததுன்னா ஒண்ணு வீட்டுல இருக்க ப்ரெஷரா, இல்ல வெளியில இருக்க ப்ரெஷரா, இல்ல வேற யாராவது அந்த பொண்ணை வந்து அபியூஸ் பண்ண ட்ரை பண்றாங்களா, இல்ல அது வேலை பார்க்குற இடத்துலயோ இல்ல படிக்கிற இடத்துலயோ ஏதாவது தப்பு நடந்துட்டு இருக்கா? அப்ப இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு தானே தற்கொலைக்குன்னு ஒரு ரீசன் இருக்குல்ல. சும்மாவே ஒருத்தவங்க நான் சும்மா இருக்கேன், தலைமுடி வாரிக்கிட்டு வீட்டுல உட்காந்துருக்கேன் இருக்க மாதிரியா தற்கொலை பண்ணிப்பாங்க?
இல்ல 7 மணி வரைக்கும் என் அப்பா எனக்கு நூடுல்ஸ் வேண்டாங்க சாப்பிடணும்னு சொல்லி சந்தோஷமான சாப்பிட்டு இருக்காங்க.
வீட்டுல அப்பா அம்மாவோட பேசிட்டு இருந்திருக்க பொண்ணுக்கு வந்து வெறும் கவலை இல்லை.
ஆமா,
நான் தான் சொல்றேன், ஒருவேளை அப்படி தவறுகளே இருந்தாலும் அப்ப யாரோ ஒருத்தர் தற்கொலை பண்றதுக்கு ஒருத்தர் காரணமா இருக்கணும் சார். கொலையாக இருந்தாலும் தற்கொலையாக இருந்தாலும் ஒரு தூண்டுதல் காரணம் இருந்திருக்கணும்.
தூண்டுதல் வேணும்ல,
அப்ப அதை கண்டுபிடிக்கவே இல்லை அப்படின்னா அப்ப இன்னொரு கொலையும் தற்கொலையும் நடக்கிறதுக்கு காரணத்தை வழிவகுத்து கொடுக்குறதுன்னு நம்ம அர்த்தம். இப்ப அது நடந்துட்டு இருக்கிறதுக்கு யாரு கேள்விக்குறி வைக்கப்படுறா? இன்னைக்கு வந்து நீங்க அது வந்து வடகாடு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து லிமிடேஷன்ல கொடுத்துருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க.
வடகாடு கண்ட்ரோல்.
ஓகே, தனக்கு அமைக்கப்பட்ட ஒரு விஷயங்கள தவறுகள் நடக்குதுன்ற பட்சத்துல நம்மளால கண்டுபிடிக்க முடியல நடத்துறது, அதுக்கு அடுத்த தீமை கேட்டு நம்ம என்ன ஹெல்ப் வேணும்னு சொல்லி நம்ம பார்த்தாகணும். ஸ்டேஷனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அதோட தலையீடுகள் தரப்பு கவர்மெண்ட்டுக்குள்ள வரணும். எல்லா விஷயங்களையும் நம்ம பார்க்கணும். யாரோ ஒரு பொண்ணு, பணம் இல்லாத பொண்ணுக்கும் பணம் இருக்கிறவங்களுக்கும் இருக்க வித்தியாசம். இந்த செஸ் போர்டு விளையாடுறதுக்கும் கேரம் போர்டு விளையாடுறதுக்கும் இந்த வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்ல டிஃபரன்ஷியேட் காட்டினாங்க பாருங்க. இவருக்கு வந்து பணக்காரத்துல இருந்து படிச்சுட்டு வந்ததுனால இவருக்கு 5 கோடி ரூபாய், ஏழை வீட்டுல இருந்து வந்ததுனால இதுக்கு 1 கோடி ரூபாய் கொடுத்தாலே போதும், அதுவும் 4 பேர் போராட்டம் பண்ணாதான் வேணுன்ற மாதிரி கடிச்சு மாத்தி விட்டாங்க பாருங்க.
ஆமா,
இப்படிதானே இருக்கு. என்ன சார் எதுலையுமே நியாயம் இருக்க மாட்டேங்குதுன்னா என்ன சார்? ஒருத்தர் பெரிய இடத்துல பணக்காரனா நல்லா சூப்பரா பயங்கரமா இருந்தானா அவனுக்கு பெரிய விருது வச்சு மேடை வச்சு அங்கீகாரம் வச்சு 1000 பேரை கூப்பிட்டு சோறு போட்டு அதுக்கு 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி அவனுக்கு ஒரு 5 கோடி ரூபாய் பணமும் கொடுப்பீங்க. ஆனா ஒரு பொண்ணு ஒரு ஒரு காலேஜுக்கு ஒரு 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 அங்கீகரிக்கப்படாத இடத்துல இருந்து கஷ்டப்பட்டு எப்படியோ முன்னேறி எல்லா தடைகளும் மீறி கடைசியில ஜெயிச்சு வந்து அந்த பொண்ணு வந்து நின்னுச்சுன்னா அந்த பொண்ணை மதிக்கூட மாட்டோம். அப்படித்தானே இருக்கு. இப்படித்தானே நியாயங்கள் போயிட்டே இருந்துச்சுன்னா அப்ப எங்க எந்த இடத்துல யாருக்கு தான் சார் உண்மை கிடைக்கும்? யாரை நம்பி யார் போவாங்க?
இல்ல நான் வந்து நேரடியாக ஸ்பாட்டுக்கு போனேன். அப்போ இதை ஜிஹெச்ல போயிட்டு நான் எடுக்கும்போது அவங்க தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, ஒன்றும் இல்லை சார், இந்த இது பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சா ஓகே, 25 நைட்டு 7 மணிக்கு என்கிட்ட பேசினாலும் 7:20 ஃபோன் எடுக்கல, அதுலேருந்து காணாம். திரும்ப அடுத்த நாள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். அவங்க இப்போ காவல்துறை தரப்பு அக்கா முதலாம் போய் தேடி பாருங்கன்னு சொல்றாங்க. எல்லாம் பார்த்துட்டேன், என் வீட்டு பக்கத்தில் கிணத்துலையும் பார்த்துட்டேன், பாடி இல்லை, எதுவும் கிடையாது. அடுத்த நாள் காலை 27 காலைல போய் திரும்ப போய் பார்க்குறேன், பாடி இருக்கு. அப்ப என் பொண்ணு தற்கொலை பண்ணிட்டாலும் அந்த ஒரு நாள் என் பொண்ணு எங்க இருந்தா?
அதுதானே கேள்வி சார். இப்ப நம்ம என்ன அவங்க வீட்டுக்கே ஃபோன் பண்ணி பேசுவோம், என்ன சொல்றாங்கன்னு கேட்போம், அவங்க அப்பாவிட்டே பேசுவோம்.
ஆமா,
ஏன்னா ஒவ்வொருத்தரோட தகப்பனோட தாயோட வலி சும்மா இல்லை. அவங்க வீட்டுல 3 பிள்ளைங்க, இந்த ஒரு பொம்பளை பிள்ளை, இன்னொரு பொம்பளை பிள்ளை, இன்னொரு பையன் இருக்கான். 2 பேருக்கான எதிர்காலங்கள் இருக்கு. அதை நோக்கி அவங்க நகரணும். இதுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்க முடியாது. முதல் பொண்ணு இறந்ததே இவ்வளவு தூரம் என்ன இறக்கிறதுக்கா படிக்க வச்சாங்க, இல்ல இறக்கத்துக்கா வாழ வச்சாங்க, இல்ல இறக்கத்துக்கா 20 வருஷம் 22 வருஷம் அந்த பொண்ணை கட்டி எல்லாத்தையும் இது பண்ணி பார்த்துருப்பாங்க. இது நிச்சயதார்த்தம் கிட்ட முடிஞ்சிருச்சா சார்? இன்னொரு 4-5 மாசத்தை கல்யாணம் பண்ற அளவுக்கு அந்த பொண்ணு இருந்திருக்கு. பட் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஊரை சார்ந்து ஒரு பையனோட பேர் வந்து அதுல அடிபடுது. யாரோ மணிகண்டன் அப்படின்னு ஒரு பையனோட பேர் அடிபடுது.
மணிகண்டன்.
அந்த பையனும் ஏதோ இதுல பெருசா இன்வால்வ் ஆயிருக்கான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ரெண்டாவது, இங்க பெரிய இன்ஃபுளுன்சிங் இருக்கு, அரசியல் இன்ஃபுளுன்சிங் இருக்கு. இந்த அரசியல் இன்ஃபுளுன்சிங்கால இவங்களால எதுவுமே பண்ண முடியாது. இவங்க கிட்ட இவங்களோட கேஸ்ட் சம்பந்தமா பார்த்தா வெறும் மினிமலைஸ்டு பீப்புள் தான் அங்க இருக்கிறதுனால இவங்களால எதுவுமே பேச்சு கூட எடுத்து கூட வைக்க முடியல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. நான் தான் சொல்றேன், மினிமலைஸ்டுனா வெறும் 2 பேர் கூட இருந்துட்டு போட்டுமே, பாதிப்புனாலும் இந்த உலகத்துல எல்லாருமே சமம்னு பாக்குறோம். பிறப்பால் அனைவரும் சமம்னு நம்ம பார்க்கக்கூடிய ஊர்ல பாதிப்படைஞ்சா யாரா இருந்தாலும் பாதிப்படைஞ்சா இவன் பெரியவனா, இவன் பணக்காரனா, இவன் இந்த ஜாதிக்காரனா, இவன் பெரிய ஆளா அப்படிலாம் யாரையும் பார்க்காதீங்க. அப்ப ஏதோ ஒரு பொண்ணு இறந்துருக்குன்னா இறந்துருக்கிறதுக்கான காரணம் கண்டுபிடிக்க வேண்டியது நம்ம கடமையில இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். அதனால எனக்கு தெரிஞ்சு அவங்க வீட்டுல நம்ம பேசுறோம் அந்த விஷயத்த நம்ம பார்த்தாலே தெரிய வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ஆனா உண்மையிலேயே இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருங்களையும் கிராமங்களையும் மறைக்கப்பட்ட உண்மைகள் நிறைய இருக்கு. இப்ப இந்த இது வந்து கிங்ஸ்ல இருந்து போய் நம்ம பேசி அவங்கள வந்து இன்டர்வியூ எடுத்து வெளியில கொண்டு வந்தோம். ஒரே முதல் மீடியா, வேற எத்தனை மீடியா வெளில சொன்னாங்கன்னு தெரியல.
ஆமா,
என்ன ஒரே நியூஸை ஒரு நாளைக்கு ஓராயிரம் வாட்டி போட்ட எந்த மீடியாவும் ஒரே ஒரு இடத்துல நடந்த ஒரு முக்கியமான நியூஸை வெளில சொல்ல முடியல. அப்படிதான் நம்ம ரொம்ப உடஞ்சு போய் கிடக்குறோம். அப்ப மீடியாக்களே வெளியில சொல்ல வரும்போது கடைசியா இருக்கக்கூடிய ஆயுதம் மனிதர்கள் தான். மனிதர்களாக மக்களாகிய நாம பேசணும். இன்னைக்கு நாம ஆண்களுக்காக வேணாலும் குரல் கொடுத்துட்டு தான் இருந்தோம். நாமக்கல்ல நடந்த அந்த பையனுக்கான அநீதிக்கும் 3 பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டதுக்கும் நம்ம கைது தான் கொடுத்தோம். கர்நாடகால இருக்கக்கூடிய பெங்களூருக்கு அந்த பையனுக்கான பிரச்சனை வரும்போது நம்ம குரல் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரிதான் நம்ம கொல்கத்தால நடந்த டாக்டர் கேஸ்னாலும் நம்ம குரல் கொடுத்துட்டு தான் இருக்கோம். அப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு நர்ஸு கேஸ்னா நம்ம பேச மாட்டோமா என்ன? எதுக்கா இருந்தாலும் பேசக்கூடியதற்காக தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். நம்ம கண்டிப்பாக பேசுவோம், நியாயம் வாங்கி கொடுத்தே ஆகும்.
இல்ல இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணு பேசின போன் அங்கே இருக்கு, செருப்பும் போடல. அந்த பொண்ணு நர்ஸுனால செருப்பு இல்லாம எங்கேயும் போவாதான். அந்த பிட்டின் காப்ப என்ன நடந்திருக்கு, ஆனா இங்க என்ன என் பொண்ணை தூக்கிட்டு போயிட்டு தான் ஏதோ பண்ணிருக்காங்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு.
இல்ல சார், நாம இதை ஏன்னா எனக்கு தெரியுது சார், பச்சையா நமக்கும் உங்களுக்கும் எனக்கும் தெரியுது, தற்கொலை பண்ணிக்கக்கூடிய இடமா அந்த பொண்ணு தெரியலன்றது தெளிவா தெரியுது. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து தற்கொலைன்னு ஒரு கேஸை முடிக்க முடியும்? ஏன்னா அவங்களுக்கு அவங்க குடும்பத்து மேல இருக்கக்கூடிய கான்பிடென்ட். இப்ப நிறைய பேர் பார்க்கும்போது கேட்டா அவங்க அப்பா அம்மா தான் தப்பு சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அப்படிலாம் ஒரு அப்பா மேல தவறுகள் இருந்திருக்கு அப்படின்னா இவ்வளவு தூரம் அவங்க நம்பிக்கை அங்க நின்று பேசணும் அவசியம் இல்லை. நான் மாட்டுவேன்னு தெரிஞ்சுதான் அன்னைக்கு நைட்டே தெரியாதனமா கூட்டு போய் இறுதி சடங்கை முடிச்சுட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் இருக்கும் போது? ஒரு பெண் எப்படி இறந்துருக்குன்னே தெரியல, ஒரு பெண்ணுக்கு எப்படி இந்த உடம்பு இதுவா இருக்குன்னே தெரியல, ஒரு பெண் 2 நாளா எங்க போயிருக்கானே தெரியல. அப்படி என்ன கம்ப்ளைண்ட் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்? எவ்வளவு நாள் வந்து ஒரு அப்ப எந்த ஊர்ல எந்த இடத்துல பெண்களுக்கான பாதுகாப்புகள் அதிகமாயிட்டே இருக்குன்னு நம்ம பேசுறோம். தவெக தலைவர் விஜய் சார் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரு, இன்று பெண்களுக்கான பாதுகாப்பு வந்து சுத்தமா இருக்கவே மாட்டேங்குது, பெண்கள்னாலே ஒருத்தவங்க யாருமே இது பண்ணிக்கவே மாட்டாங்க அப்படின்னாங்க. எத்தனை தவெக தொண்டர்கள் இப்ப போய் புதுக்கோட்டையில இருக்க இந்த பொண்ணுக்காக சப்போர்ட்டா நிக்க போறாங்கன்னு பாக்கலாம்.
தெரியல, நியூஸே இல்லையே.
அதான் சொல்றேன்.
இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டிக்காக நீ போய் நிக்கிற.
இல்ல எப்ப இனிமே பண்ண போறாங்களா பாப்போம். இப்ப பேசுறோம்ல, இனிமே பண்றாங்களா பாப்போம். ஏன்னா அவர் ஓப்பனா சொல்றாரு, பனையூர்ல என்னுடைய தவெக இது வந்து எப்பவுமே உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு, எந்த பெண்ணா இருந்தாலும் எதுக்கா இருந்தாலும் துணிஞ்சு நீங்க வாங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. போங்க, எல்லாரும் போய் பேசுங்க. நீங்க தான் அடுத்து இப்ப நம்ம அரசியல் ஆக்கப்படாம இருந்ததுன்னு சொல்லி சொல்றோம்ல, அரசியல் ஆக்கப்படும் போதுதான் ஒரு சில விஷயங்கள் பேசப்படுது. நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியோட கேஸ பாரதிய ஜனதா கட்சியின் அண்ணாமலை சார் பேசலன்னா இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு கேஸ் இருக்குன்றது வெளில தெரிஞ்சிருக்காது. ஒவ்வொருத்தர பத்தியும் குரல் கொடுப்பதற்கு ஒரு பெரிய நபர்கள் தேவைப்படுறாங்க. நீங்க அதை எக்காரணம் கொண்டா வச்சுட்டு போங்க, நீங்க அவங்க அரசியலுக்காக பேசுறாங்களா காரணங்களுக்காக பேசுறாங்க எப்படி வேணா வச்சுட்டு போங்க. ஆனால் அவங்க யாரோ ஒருத்தவங்க இன்ஃபுளுன்ஸ்டா இருக்கக்கூடியவங்க பேச போய் தான் இந்த தமிழ்நாடு முழுக்க அதை திரும்பி பார்த்து பேச ஆரம்பிக்கும். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு இன்ஃபுளுன்சரையும் நம்ம உள்ள கொண்டு வந்துதான் ஆகணும்.
அப்ப இந்த இடத்துல இன்னைக்கு அவர் விட்டுருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் கூட ரொம்ப நல்ல ஸ்டேட்மெண்ட். பெண்களுக்காகவும் இவங்களுக்காக நான் குரல் கொடுப்பேன்னு அவங்க கையில இருந்தாங்கன்னா, அப்ப குரல் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நீங்க பெருசா தெரிஞ்ச அண்ணா யூனிவர்சிட்டியை விட்டுட்டு தெரியவே தெரியாத இந்த மாதிரி ஒவ்வொரு பெண்களும் கையில குடிச்சிட்டு வாங்க.
கற்காக்குறிச்சி.
கைக்கா குறிச்சி மாதிரியான ஊர்ல இருக்கக்கூடிய, கிராமங்கள்ல இருக்கக்கூடிய, கண்ணே தெரியாத பல ஊர்கள்ல இருக்கக்கூடிய, வழியே இல்லாத கிராமங்கள்ல வசிக்கக்கூடிய அந்த பெண்களோட நிலைமையை வெளில எடுத்துட்டு வாங்க. அதுக்குன்னு ஒரு ஃபோரம் கிரியேட் பண்ணுங்க. யார் வேணாலும் இங்க எங்ககிட்ட இந்த தகவல்கள் கொடுக்கலாம்னு சொல்லுங்க. அந்த தகவல்கள் வரக்கூடியதை போய் உங்க டீம் போய் பரிசீலிக்கட்டும். பரிசீலிக்கக்கூடிய ஒவ்வொரு டீமும் அதோட ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிட்டோம். ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிட்டோன்னே விஜய் சாரே அறிக்கை கொடுக்கட்டும், இந்த இடத்துல இந்த ஊர்ல இது நடந்திருக்குன்னு. பிரஸ் ரிலீஸ்லாம் நாங்கெல்லாம் கொடுத்தா எடுத்துக்க மாட்டாங்க சார், அவர் கொடுத்தா சூப்பரா எடுத்து பேசுவாங்க சார், பண்ணட்டும்.
கண்டிப்பா.
இதுவே மிகப்பெரிய சமூக பணியா நான் பாக்குறேன். குரல் கொடுக்கறதே இன்னைக்கு வாழ்க்கையில முக்கியமான ஒன்றா இருக்கு சார். இப்ப நான் மட்டும் குரல் கொடுத்தேன்னா என்னைய உடைக்கிடுவாங்க, நீங்க மட்டும் குரல் கொடுத்தீங்கன்னா உடைக்கிடுவாங்க, நாளைக்கு இந்த சேனலை உடைக்கிடுவாங்க. ஆனால் ஊரே இந்த உலகமே குரல் கொடுக்கும் போது ஒருத்தராலையும் ஒதுக்க முடியாது.
இப்ப இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்காக பேசுற விஜய் அவர்கள் கற்காக்குறிச்சி அந்த சௌமியாக்காக விஜய் பேசுவாரான்னு கேட்கிறேன்.
பேசணும்னு சொல்றேன், பேசுவாரான்றதை விட பேசணும்னு சொல்றேன். அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலயும் உங்களோட ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு சொல்றீங்க, தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலயும் உங்க தொண்டர்கள் இருக்காங்கன்றீங்க. ஒருவேளை அதே கற்காக்குறிச்சியில ஒரே ஒரு விஜய் ஃபேனாவது இருந்தாங்கன்னா, அவங்க எந்த ஒரு அரசியல் பின்பலமும் இல்லாமல் ஜாதி பின்பலமும் இல்லாமல் உண்மையான ரசிகராக இருந்தா இதை வெளில கொண்டு வருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரியா? இதானே எதிர்பார்க்குறீங்க அரசியல்ல, இதானே வேணும்.
ஆமா,
அப்ப அதான் பண்ணணும். அதை விஜய் சார் தான் சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல, பேசுங்க. அதை வந்து என் ஊர்ல இந்த மாதிரி நடந்திருக்குன்றத அவன் அந்த அந்த மாவட்ட பர்சன் கிட்ட சொல்லணும், ரெஸ்பெக்டிவ் பர்சன். அந்த மாவட்டத்துல இருக்கக்கூடியவர் இங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் செக்ரட்டரி கிட்ட சொல்லணும், ஸ்டேட் செக்ரட்டரி விஜய் சார் கிட்ட சொல்லணும். அப்ப இந்த மாதிரி விஷயத்தை வெளில கொண்டு வரணும். ஒவ்வொரு விஷயத்தையும் வெளில கொண்டு வாங்க, மக்கள் உங்க பின்னாடி நிப்பாங்க, ஓட்டு தானா வந்துடும்.
கண்டிப்பா. என்ன நடக்குன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால 5000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி 15 lakh gold voucher வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.